திருச்சிற்றம்பலம். குழந்தைகளின் கல்வி ஞானம் பெருகவும் நாவில் சரஸ்வதி நற்றுணையாக இருந்து குழந்தைகளின் கல்விக்கு உறுதுணையாக இருப்பது குமரகுரு சுவாமிகள் அருளி செய்த சகலகலா வல்லி மாலை. தேர்வுகள் எழுதும் பொழுது இதனை செவிமடுத்து கேட்டாலே ஞானம் பெருகும், நினைவாற்றல் பெருகும், கல்விக்கு தகுந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சகலகலா வல்லி மாலை குழந்தைகளின் கல்வி ஞானம் பெருக வேண்டி சிந்திக்கப்படுகிறது. வெண்டாமரைக்கன்றே நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தந்தாமரைக்கு தகாதுகொலோ சகமேழும் அளித்து உண்டானுறங்க ஒழித்த வித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகள் கரும்பே சகலகலாவல்லி. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய். பங்கையாசனத்தில் கூடும் பசும்பற் கொடியே கனதன குன்றும் மைம்பார் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலா வல்லியே. அளிக்கும் செழுந்தமிழ் தில்லமிர்தாந்து உன் அருட்கடலில் குளிக்கும்படிக்கென்று கூடுங்கொழோ உளங்கொண்டு தெள்ளி தெளிக்கும் வனவர் புலவோ கவிமழை சிந்த கண்டு கழிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லி. தூக்கும் வனவர் துறை தோய்ந்த கல்வியும் சொற்றுவைதோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய். வடநூற் கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவி நின்று காக்கும் கருணைக்கடலே சகலகலாவல்லியே. பஞ்சப்பிதந்தரு செய்ய பொற்பாத பங்கேற்கும் என் நெஞ்சத்தடத்தளராதது என்னே நடந்தாட்டமலத்து. அஞ்சத்துவசமயத்தோன் சென்னாமும் அகமும் வெள்ளை கஞ்ச தவி சுத்தி இருந்தாய் சகலகலா வல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தேஞ்சொற்பணுவலும் யான் எண்ணும் பொழுது எளிதை நல்காய். எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பே கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலா வல்லியே. பாட்டும் பொருளும் பொருளார் பொருந்தும் பயனென்பார் போற்றும்படி நின் கடைக்க நல்காய் உளங்கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள்ளோதிம பேடே சகலகல வல்லியே. சொல்விற்பனமோ அவதானமோ கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். அலிநாசனாகே செல்விக்கு அரிதொன்று ஒரு காலம் சிதையாமி நல்கும் கல்வி பெரும் செல்வப் பேரே சகலகலா வல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிரா மெஞ்ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலந்தோய் புழைக்கை. நற்குஞ்சரத்தில் பிடியோடு அரசு அன்னம் நாணநடை கற்கும் பதாம்புயத்தாயே சகலகலாவல்லியே. மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்டளவில் பணியைச் செய்வாய். படைப்போன் முதலா விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உள்போர் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. ஏ இந்த பத்து பாட்டும் மனனம் செய்து கல்வி கற்கின்ற குழந்தைகள் இதை தினமும் பாராயணம் செய்யலாம். நேரம் கருதி சொல்ல வேண்டும் என்றால் எட்டாவதாக இருக்கின்ற சொல்விற்பணமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் என்று குமரகுரு சுவாமி அருளி செய்த வண்ணம் ஒரு பாடலாவது கல்வி கற்கின்ற குழந்தைகள் மனனம் செய்து தினமும் கலைமகளை நினைந்து திருநீர் அணிந்து பள்ளிக்கு சென்றால் நினைவாற்றல் பெருகும். கற்ற கல்வி தக்க சமயத்தில் பயன்படவும் நாவில் சரஸ்வதி நற்றுணையாக இருந்து குழந்தைகளின் கல்வி ஞானம் பெருகும் என்பது குமரகுரு சுவாமிகளின் அருள்வாக்கின் வண்ணம் இந்த பாடலை தினமும் குழந்தைகள் ஓத வேண்டும். திருச்சிற்றம்பலம்.